அன்பு நண்பர்களுக்கு காலை வணக்கம். அதிகாலையும் அருமையான பேச்சும் அந்த நிகழ்ச்சியில் சந்திக்கையில் ரொம்ப சந்தோஷம். என்றைக்குமே ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு குயிக்காக நடக்கவே இல்லை. நம்ம அதுக்குன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு ஒன்றுமே செய்யக்கூடாது. நம்ம ஹாப்பினஸ்ஸை ஒரு நாளுமே விடக்கூடாது. நம்ம எவ்வளோ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட ஃப்யூச்சரும் க்ரோத்து நமக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்பட்டது ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. கவலை வந்து நம்மளோட கஷ்டத்தை கூட்டுமே தவிர குறைச்சிக்கிடாது. ஒரு விஷயத்தை என்றைக்குமே மனசில் போட்டு வச்சுக்கிட்டே இருந்தாச்சுன்னா அது நாளடைவில் அது நமக்கு வந்து ஒரு வியாதியாக தான் நமக்கு உடம்புல வந்து ஃபார்ம் ஆகும் தவிர அதுக்கு சொல்யூஷன் கிடைக்காது. நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் கடந்து போகிறதுக்கு நம்ம மனசை பக்குவப்படுத்திக்கணும். பக்குவப்படுத்தினா மட்டும்தான் நம்ம அடுத்த ஸ்டெப்பில் கால் எடுத்து வைக்க முடியும். கஷ்டங்கள் என்னதோ இயற்கை தான், எல்லாருக்குமே வரக்கூடியதான். எல்லா கஷ்டமும் நமக்கேன்னு படைக்கப்பட்டதுன்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு வரக்கூடிய கஷ்டங்களையும் கடந்து வந்து போயிட்டே இருக்கணும். சரி, நிறைய கஷ்டங்கள் இருக்குது. சில அளவில் மனிதனாக பிறந்ததே பெரிய கஷ்டம்தான். அதில் போராடி ஜெயிக்கிறது தான் பெரிய போராட்டமாக இருக்கும். போராடுவோம், போராடி ஜெயிப்போம், ஜெயிச்சு வெற்றி பெறுவோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.